ஆ கே சொல்லுங்க.
இன்றைய காலகட்டத்தில் எல்லாருக்கும் இந்த பொருளாதார தேவைன்றது எல்லாருக்கும் இருக்குது.
ஆமா.
அதை எப்படிங்க நம் நம்ம பார்க்கலாம்?
பொருளாதாரம்ங்கிறது அடிப்படையான தேவை. அது நம்மளுடைய தேவைகள பூர்த்தி பண்றதுக்கு அது ஒரு எளிமையான வழியாவும் இருக்கு. இல்ல, அத நம்ம வந்து அது தேவைய நம்ம பொறுப்பா ஒப்படைக்கணும். நமக்குள்ள இருக்க ஆற்றல்ட்ட பொறுப்ப ஒப்படைச்சீங்கன்னா அது நடக்கும். அதாவது மனித மனிதன் வந்து எல்லாம் இறை செயல்னு சொல்றோம். ஆனா நம்ம முயற்சி பண்ணி பண்ணியே தளர்ந்து போயிடுறோம். அப்ப நம்மளுடைய முயற்சிகள், அதாவது இந்த அறிவு அனுபவத்தின் அடிப்படையில, படிப்பறிவு அனுபவத்தின் அடிப்படையில நம்ம முயற்சி செய்யும்போது, அது வந்து பல் பல நேரங்கள்ல வந்து தவறா தான் போகுது. காரணம் என்னன்னா, அது வந்து நீங்க சொன்னீங்கல்ல இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, மனம் வந்து அமைதியாகுதுன்னு. மொத மன உளைச்சல்ல இருக்கும்போது, நம்ம ஒரு விஷயத்த சரியா சிந்திக்கவோ, தெளிவா பார்க்கவோ முடியாது. நமக்குள்ள இருக்க அந்த புற மனம் அ அமைதியா அடைய அடைய நமக்குள்ள இருக்கிற அந்த ஆ இயல்பான குணங்கள், அதாவது எல்லாத்தையும் அறிந்த அந்த குணம் வந்து மேம்படும். அப்ப அது எல்லா செயல்களையும் நமக்கு கொண்டு வரும். பணம் தேவை அப்படிங்கிறது வந்து நம்ம அத நம்ம கேட்டோம்னா நிச்சயமா கிடைக்கும். நமக்குள்ள இருக்கிற அந்த இறையாற்றல்ட்ட பொறுப்ப ஒப்படைச்சு, அ அந்த தேவைகள சொல்லணும். பணம் வேணும் அப்படின்னு கேட்கிறத விட, ஆ அதாவது எனக்கு வந்து மனமும், அ உடம்பும் மகிழ்ச்சியா இருக்கணும். எனக்கு மன அமைதியாவும், நிம்மதியாவும், சமாதானமாவும் இருக்கணும் அப்படின்னு மட்டும் நினைச்சாவே போதும். என்னுடைய தேவைகள் பூர்த்தி ஆகணும்னு நினைச்சாலே, பண தேவைகளும் பூர்த்தியாயிரும். பண தேவைன்னு சொல்லி தனியா நம்ம தேட வேண்டிய அவசியம் இல்ல. நம்ம நமக்கு தேவை நம்முடைய தேவைகள் பூர்த்தி ஆகணும்னு நினைச்சாவே போதுமானது. நான் இந்த விஷயத்த வந்து நெறைய பேர்ட்ட பார்த்திருக்கேன். அ சில பேர் திடீர்னு பணம் கட்ட வேண்டியிருக்கு. எலக்ட்ரிக் பில் இன்னைக்கு பதினொரு மணிக்கு கட்டணும், இல்லன்னு நெறைய ஃபைன் போட்டுருவாங்க. என்ன செய்யறதுன்னு கேட்பாங்க. அதான் இப்ப உங்களுக்கு வந்து எலக்ட்ரிக் பில் கட்டணுங்கிறது வந்து உங்களுடைய தேவை. அந்த தேவைய வந்து நேரடியா எலக்ட்ரிக் பில் வேணும், பணம் வேணும் அப்படின்னு கேட்க வேணாம். அமைதி எனக்கு அமைதியும், நிம்மதியும், சமாதானமும் வேணும் அப்படின்னு மட்டும் கேளுங்க. உங்களுக்கு அது கிடைக்கும்பேன். கொஞ்ச நேரத்துல ஏதோ ஒரு வகையில வந்து அது பூர்த்தி ஆகிறத ப- கவனிச்சிருக்காங்க. நம்ம மனம் அ நமக்கு முழுதா நம்மளுடைய தேவைகள், இப்ப உதாரணத்துக்கு பசி வருதுன்னா நமக்கு உணவு தேவை. பணம் வேணும், நல்ல ஹோட்டல காமி, அதுங்க நல்லா சர்வர் இருக்கணும், மேனேஜர் நல்லா இருக்கணும், அன்பா பேசணும், அப்படிலாம் நம்ம யோசிப்போம். நமக்கு என்ன தேவை? உணவு தேவை. உணவு வேணும்னா எனக்கு அது வந்து நம்மளுடைய தேவைகள் ஒண்ணு. அப்ப எனக்கு வந்து என்னுடைய தேவைகள் பூர்த்தி ஆகணும் அப்படின்னு நினைச்சா போதும். நான் மகிழ்ச்சியா இருக்கணும், நான் சுகமா இருக்கணும். அப்படி அ- அந்த அந்த நினைவு இருந்தாவே அது வந்து ஒரு ஒரு வார்த்தையால இருக்க வேண்டிய அவசியம் கூட கிடையாது. அந்த புரிதல் நம்ம நம்மளுடைய தேவைகள் நமக்குள்ள இருக்க ஆற்றல் பூர்த்தி பண்ணிரும் அப்படிங்கிற அந்த புரிதல் மட்டும் அந்த நேரத்துல வந்தா போதும். உங்களுக்கு உங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆயிரும்.